தூக்கு தூக்கு, அவரை தூக்கு, இவரை தூக்கு, எல்லாரையும் தூக்கு, எல்லாருக்கிட்டையும் விசாரணை நடத்துவோம், விட்டுற மாட்டோம், பிடிக்கிறோம் பாரு. ஈடி என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? திமுக சிக்கும், கோபாலபுரம் குடும்பம் சிக்க போகுது, அவங்களோட உறவினர்கள் சொந்தக்காரங்களாம் சிக்க போறாங்க. அது மட்டும் இல்லை, டாஸ்மார்க் அதிகாரிகள் அவங்ககிட்டலாம் விசாரணை நடத்திட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தா சினிமா துறைக்குள்ளே போயிட்டீங்க. நேற்று தான் சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள், சினிமா துறையில் கை வச்சு விசாரணை பண்ணால் தெரிஞ்சிடும் எங்கெங்கே ஊழல் நடந்திருக்கு எல்லாத்தையும் பிடிச்சிடலாம்னு சொன்னோம். இப்போது இடி அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தியை நம்ம பார்க்கும்போது ரித்தீஷ் அவர் இது காரணம் கிடையாது, ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் என்ன பண்ணிவிட்டாருன்னா, இவன் தாண்டா டிரைவர், இவனை தாண்டா ஓட்ட ஒன்றுன்ற மாதிரி மொத்தமாக சிக்க வச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு இந்த நடிகர்களுக்கெல்லாம் ஒரு அட்வான்ஸாக 40 கோடி, 25 கோடி, 15 கோடி எப்படி சொல்லி கொடுத்து வச்சிருக்கிறார். அது சும்மா கொடுத்து வைக்காம ரொக்கமாக கொடுக்கும்போது அதற்கான ஆவணங்களையும் வைத்திருந்திருக்கிறார். அது வந்து இடி கையில் சிக்கிடுச்சு. இப்போ மொத்தமாக எடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, சினிமாவில் இருக்கிறவங்கள விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதில் ஒன்று கவனிச்சிங்களா, சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய அந்த பராசக்தி படத்தில் ஒரு டைலாக் மேலே வச்சாங்க, ஒரு வசனத்தை, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்கல்ல. இப்போ எங்கங்க அந்த அஞ்சாமை திராவிடரையே ஆளை காணோம், எங்கே ஓடி போனீங்க? இது எப்படி இருக்குன்னா, ஊரில் போய் என்னை பற்றி கேளுங்க, ஐயோ அவரா ரொம்ப பயங்கரமானவராச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு யார் சொல்லுவா? நானே தான் சொல்லிக்குவேன். அந்த மாதிரி இருக்கு. அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இப்போ விசாரிக்கிறது கூட ஆள் இல்லை. ரீதிஷ் எங்கே போனார் தெரியல, இவரோட மருமகனாக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் எங்கே போயிருக்காருன்னு தெரியல, இன்னும் யார் யாரோ ஆளை காணுமா. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போகிறதே அதற்காக தான் போயிட்டு இருக்காரு. இதில் என்னன்னா, டான் பிக்சரை விசாரிக்க ஆரம்பித்து இப்போ வந்து ரெட் ஜெயின்டையும் வந்து விசாரிக்க போவதாகவும், இதில் சினிமாவில் இன்னும் பல பேர் மாட்டினா இவர் udhayanidhi யும் மாட்ட போறாருன்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதில் என்ன அப்படின்னா, இது குறி வைக்கிறதே udhayanidhi க்கு தான், இல்லை இது குறி வைக்கிறதே ஸ்டாலின் அவர்களுக்கு தான், இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேருமே திகாருக்கு போக போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பாருங்க, ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இட்லி கடை அந்த திரைப்படத்துக்காக தனுஷ்க்கு ரொக்கமாக 40 கோடி ரூபாய் கொடுத்ததுக்கான ஆதாரத்தை இடி கைப்பற்றியதாக தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, பராசக்தி படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஆகாஷ் பாஸ்கரன் 25 கோடி வந்து அட்வான்ஸாக கொடுத்துருக்கிறாரு. இதில் சிலம்பரசனுக்கு ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கிட்ட அவர் நடிக்க போகிற 49வது படத்துக்கு அட்வான்ஸாக ரொக்கமாக ஒரு 15 கோடி வாங்கியதாகவும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் போட்டு நடிச்சிருந்தோம்டா, எங்கேருந்து வந்த எங்களை கொத்துட்டு போயிட்டேடா அப்படின்ற மாதிரி வந்து கொத்துட்டு போயிட்டாரு ஆகாஷ் பாஸ்கரன். இவரை மட்டும் கொத்து இல்லை, இப்போ இவர் சிக்கினாருன்னா udhayanidhi சிக்க போறார், ஸ்டாலின் அவர்கள் சிக்க போகிறார், ரெண்டு பேருமே வந்து திகாருக்கு போக போறாங்க. இந்த மாதிரிலாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு, அவரை காப்பாற்றணும் கர்த்தரு அப்படின்ற பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வருது. ஆனா நைனா என்ன சொல்றாருன்னா, 1000 பேர் 1000 விதமா பேசதாங்க செய்வாங்க, நான் குடும்பத்துக்காகலாம் ஒன்றும் போக கிடையாது, ஏன்னா எங்கள் குடும்பத்தில் யாரும் சிக்க போகிறது கிடையாது. பிடிஆர் சொல்லலாம் இந்த இவ்வளோ கோடி வந்து இவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு. கிடையாதுங்க. யாருங்க பண்ணா? யாரோ ஒரு ஆகாஷ் பாஸ்கரன் பண்ணியிருந்திருக்கலாம், யாரோ ஒரு ரித்தீஷ் பண்ணியிருந்திருக்கலாம். எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் வந்து எதுக்காக போகிறேன்னா தமிழக மக்களுக்காக மட்டுமே நான் செல்கிறேன். எங்கே? டெல்லி. டெல்லிக்கு நான் எதுக்காக போகிறேன் அப்படின்றத அவரே சொல்கிறார். யார்? நைனா சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஆக தமிழ்நாட்டிற்கான நியாயமான ஆகன்ற வார்த்தை சொன்னாதான் அவரோட ஸ்டைல் வருது, அதுக்காக தான். ஆக தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த மே 21ஆம் தேதி டெல்லி செல்கிறேன் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லை, என்ன சொல்றாரு அடுத்து? என்னாலும் உரிமை கொடியை தான் ஏந்துவேன், என்னாலும் உரிமை கொடியை தான் ஏந்துவேன் அப்படின்றாரு. வெள்ளக்கொடியை ஏந்த மாட்டான் இந்த நைனா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபயராக பேசியிருக்கிறாரு. ஆனால் நைனா, நீங்கள் அங்கே போகும்போது ரொம்ப மழை பெய்யலாம், பனி பெய்யலாம், புழுதி அடிக்கலாம். அதனால் என்ன பண்ணலான்னா, நீங்கள் போகும்போது அந்த வெள்ளை கொடையை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அங்கே கண்டிப்பாக தேவைப்படலாம். modi அவர்கள் வரும்போது வெள்ளை கொடை எடுத்துகிட்டு போயிருந்தீங்கல்ல, அந்த கொடையை எப்படியா இருந்தாலும் வாங்கிட்டீங்க. இனிமேல் புதுசாக ஒன்று வாங்க போகிறதில்ல. அதனால் ஏற்கனவே வாங்கின வெள்ளை கொடையை பாதுகாப்பாக பத்திரமா அந்த சூட்கேஸில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டெல்லியில் அந்த வெள்ளைக்கொடை தேவைப்படும் நைனா, இல்லைனா போட்டுவிடுவாங்க உங்களுக்கு ஃபைனா. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு தமிழக பாஜக உறங்குகிறதா, நிம்மதியாக தூங்குகிறதா அப்படின்னு சொல்லிலாம் பல கேள்வி கேட்டாங்க. யார் யா சொன்னது? வா வா இப்போ பார்க்க போகிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து அடிக்கிறார் பாருங்க. கெஜ்ரிவால் அரசு போல் தமிழக அரசும் சிக்கி கொண்டது. டெல்லியில் கெஜ்ரிவால் அரசு எப்படிலாம் சிக்கிக்கிச்சோ அது மாதிரி தமிழ்நாடு அரசு பெரிய ஊழலில் சிக்கி கொண்டது. டாஸ்மார்க் முறைகேட்டில் சிக்கிய ரத்தீஷ் துணை முதல்வருக்கு நெருங்கியவர், ரொம்ப நெருக்கமோ? இடி வந்து விசாரிக்கும் போது எந்த அளவுக்கு நெருக்கம்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து டாஸ்மார்க் முறைகேடு விவகாரத்தில் மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கும், நம்ம அதெல்லாம் பார்க்க தானே போகிறோம் ஈடியோட ஆட்டத்தை. வத்தலைவா வத்தலைவா, இன்னும் திமுக நீ நிறையா வச்சு செய்யணும் தலைவா, அதை நம்ம பார்க்கணும் தலைவா, நம்ம சேனலை வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறோம் தலைவா. நல்லது செஞ்சால் ஏங்க நம்ம கிழிக்க போகிறோம்? நம்ம அதை வரவேற்க தான் போகிறோம். ஆனால் மக்களுக்காக போகாமல் தன் மகனுக்காக போகிறார், தன் மருமகனுக்காக போகிறார், தன்னுடைய பணத்தை காப்பாற்றி கொள்ள போகிறார் அப்படின்ற விமர்சனம் வருது இல்லை, அது உண்மையாக பொய்யான்றது தெரியணும்ல. அப்போ அதை பற்றி பேசணும்ல நம்ம. அவர் ஏன் மௌனமாக இருக்கிறாரு? இதுக்கு முன்னாடி தொட்டுப்பார் சீண்டிப்பார், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னாரு. இப்போ காட்டுவாருங்க டெல்லியில் என் தலைவர் போய் பேச போகிறத நீங்கள் பார்க்க தானே மிரண்டு தான் போக போகிறீங்க. இப்போ என் தலைவன் 24ஆம் தேதி டெல்லியில் போய் பேசுகிறத கேட்டு நீங்களாம் மிரண்டு போக போகிறீங்க. ஆக மிரண்டு போவீங்க கண்டிப்பாக பாருங்கள். இவ்வளோ இடி சோதனை போயிட்டுருக்கு, விசாரணை போயிட்டுருக்கு, யார் யாரையோ பிடிச்சிட்டு இருக்காங்க, முதல்வர் சிக்குவாரா துணை முதல்வர் சிக்குவாரா அப்படின்லாம் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கில் இன்னும் அந்த எக்ஸ்ட்ரா காசு வாங்குறாங்களா வாங்கலையா?
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. திமுக அரசாங்கத்துக்கு 3 நாள் கெடு விதிச்சாச்சு தேசிய மகளிர் ஆணையம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது, திமுக நிர்வாகி மீதான பாலியல் வன்கொடுமை புகாரை ஒரு பெண்மணி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த அரக்கோணம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல் குறித்த புகாரை தாமாக முன்வந்து தேசிய மகளிர் ஆணையம் விசாரணைக்கு எடுத்துள்ளது. அது மட்டும் இல்லை, மேலும் 3 நாட்களுக்குள் FIR நகலுடன் நடவடிக்கை குறித்த விரிவான அறிக்கையையும் ஆணையம் கேட்டுள்ளது. வந்துட்டீங்களா, இறங்கிட்டீங்களா, சிக்க போகிறாங்களா? ஏற்கனவே இடி பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குங்கண்ணா. இதில் இப்போ இந்த பாலியல் பிரச்சனையை வேற கேட்டுட்டு தேசிய மகளிர் ஆணையமே இங்கே வந்து 3 நாள் கெடு விதிச்சுக்கிறத நினைச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குங்கண்ணா. யாருக்குங்கண்ணா? நம்ம நைனா இதை பற்றி பேசாமே இருக்காரு பார்த்தீங்களா? இதுதான் அந்த இரும்பு கரோன்றது பார்த்தீங்களா? அவர் வந்து அதை பற்றிலாம் பேச மாட்டார். அவர் எதை பற்றி பேசுவார்? எதிர்கட்சியை பற்றி பேசுவார். என்ன எதிர்கட்சி இதுலேயும் கூட அரசியல் செய்வதா அப்படின்னு சொல்லி அதை பற்றி தான் பேசுவார். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை பற்றி அவர் பேசவே மாட்டார். முன்னாடி அண்ணாமலை இருக்கும்போது அண்ணாமலையை பற்றி பேசி கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்துக்கிட்டாரு காங்கிரஸ் கமிட்டியோட தமிழக தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை. இப்போ அண்ணாமலை அவர் இல்லாததுனால இவருக்கு எதை பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம ஒன்று பேசி பார்ப்போமே, அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆசையில் பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஜெயலலிதா குறித்து பேசிய பாஜகவுடன் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ளது அதிமுக. செல்வ பெருந்தகை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நாராயணன் திருப்பதி பதிலடி கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, தன் கட்சி தலைவரை கொன்ன குற்றவாளிகளை ஆதரித்து பேசியவர்களோடும் அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று போராடியவர்களோடும் அந்த குற்றவாளிகள் விடுதலையான போது கட்டி அணைத்து ஆற தழுவி உச்சி முகர்ந்தவர்களோடும் கூட்டணி வைத்து கொண்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, மானமே இல்லாம, சூடு சொரண ஒண்ணுமே இல்லாம இருக்கிற நீங்க போய் விமர்சனம் செய்வது வெக்க கேடு, வெக்க கேடு அப்படின்னு சொல்லி அவரு கேட்டு வச்சிருக்கிறாருங்கன்னா, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மறவாதே.